கோலிவுட்டோட பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்காக திகழ்ந்து வருபவர் தளபதி விஜய். இவர் நடிக்கும் படங்கள் சுமாராக இருந்தாலும் சரி, சூப்பராக இருந்தாலும் சரி, அது நிச்சயம் பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து வசூலை வாரி குவிச்சிடும். அந்த அளவுக்கு தயாரிப்பாளரோட தங்க மகனாக இருக்கிறார் தளபதி விஜய் அவர்கள். இந்த ஆண்டு அவர் நடிப்பில் வெளியான கோட் திரைப்படம் நானூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து தமிழ்நாட்டில் வந்து முதலிடத்தில் இருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இவரோட சாதனை வந்து என்றைக்குமே வந்து தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். கோட் படத்தோட வெற்றியை தொடர்ந்து விஜய் நடிப்பில் தற்போது தளபதி அறுபத்தொம்போது திரைப்படம் உருவாகி வருகிறது. இந்த படத்தை வந்து இயக்குனர் எச் வினோத் வந்து இயக்குறாரு. இந்த படத்தில் நடிகர் விஜய்க்கு ஜோடியாக பூஜா ஹெக்டே நடித்திருக்கிறார். இந்த படத்தை வந்து கேவிஎன் நிறுவனம் தயாரிக்கிறது. இப்படத்திற்கு அனிருத் வந்து இசையமைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தில் வந்து பிரியா பவானி, மமிதா பைஜு, பாபி தியோல், பிரகாஷ்ராஜ், வரலட்சுமி சரத்குமார், கௌதம் மேனன் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே வந்து நடிச்சுக்கிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தளபதி அறுபத்தொம்பது படத்திற்காக நடிகர் விஜய் அவர்கள் ரூபாய் இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி சம்பளம் வாங்கியிருக்கிறார். தமிழ் சினிமா வரலாற்றில் இதுவரை இவ்வளவு பெரிய தொகையை வந்து எந்த ஒரு நடிகரும் சம்பளமாக வாங்கினது இல்லைன்னே சொல்லலாம். தளபதி அறுபத்தொம்பது படம் தான் நடிகர் விஜயினுடைய கடைசி திரைப்படம் என்பதால் இந்த படத்துக்கு வந்து ரசிகர்கள் மத்தியில் வந்து ஒரு மிகப்பெரிய அளவு எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த படத்துக்கு அப்புறமா அவர் சினிமா விட்டு விலகி தீவிர அரசியலில் ஈடுபட வருகிறாருன்னு விஜய் அவர்களே அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டாருன்னு சொல்லலாம். தளபதி அறுபத்தொம்பது படப்பிடிப்பு சென்னையில் விறுவிறுப்பாக நடந்து இருக்குது. இந்த மாதிரி ஒரு நிலையில் தளபதி அறுபத்தொம்பது படம் குறித்த ஒரு தரமான அப்டேட் ஒன்று வெளியாக இருக்குது. அதுபடி பார்த்தா தளபதி அறுபத்தொம்பது படத்தோட ஃபஸ்ட் லுக் போஸ்டரை வந்து படக்குழு வந்து ரிலீஸ் செய்யறதுக்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அதன்படி வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதி புத்தாண்டு அன்று தளபதி அறுபத்தி ஒன்பது படத்தோட ஃபஸ்ட் லுக் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த ஃபஸ்ட் லுக் போஸ்டரோட சேர்த்து படத்தோட தலைப்பையும் வெளிவர வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் வர புத்தாண்டு அன்னைக்கு தளபதி ரசிகர்களுக்கு எப்படி ஒரு கொண்டாட்டமாக தான் இருக்க போகுது. அதனால் தளபதி ரசிகர்கள் புத்தாண்டு அன்னைக்கு ஒரு கொண்டாட்டம் பண்ணுறதுக்கு தயாராக இருந்திருக்காங்க. மேலும் இது போன்ற சினிமா Sahana Surya சேனல் சப்ஸ்கிரைப்.